வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 4, 7, 10, எக்ஸட்ரா 118 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க. 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இந்த மாடல்ல 10th new புக்கில் ஒரு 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 கொஸ்டின்ஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ இதுல என்ன ஒன்றா நடு உறுப்பு கண்டுபிடிக்க சொல்றான். ரெண்டே ரெண்டு ஸ்டெப்புங்க, முடிஞ்சு போச்சு. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான், மொதல் எண்ணும் கடைசி எண்ணும் இருக்குது. அப்போ முதல்ல நான் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதோட மையத்தில் எத்தனை இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும், கரெக்டா? அப்போ நான் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க என்ன பண்ண போறேன்னா, லாஸ்ட் நம்பர் 118ஐயும் ஃபர்ஸ்ட் நம்பர் 4ஐயும் கழிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்ததா இது ஒரு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். அப்போ நீங்க பாருங்க, ரெண்டாவது உறுப்பையும் மொத உறுப்பையும் கழிச்சுக்குங்க. 7ல 4 போச்சுன்னா 3ன்னு வரும், அதை இங்க போட்டுங்க, ஏன்னா இது பொது வித்தியாசம். இதாக கூட ஒன்று கூட்டிக்கணும், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை பாருங்களேன், சுருக்கலாமா? 118ல் 4 போனால் 114ன்னு வரும். இப்போ பாருங்க, 1 3 3 3 3 9, மீதி எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டால் 2 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. அப்போ 8 3 24. இந்த 8 இந்த அதாவது 38ஓட 1 கூட்டினா 39 உறுப்பு இருக்குதுங்க, ஓகேவா? இப்போ இதில் மையம் கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, மையம்னா அந்த 39 பாதியாக மாற்றுங்க, 19.5ன்னு வரும். அப்போ 20 தான் மைய உறுப்பு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நான் 20வது உறுப்புல என்ன நம்பர் இருக்குன்னு கண்டுபிடிக்கணுங்க, அது ரொம்ப ஈஸி. இதில் பாருங்க, 20வது உறுப்புல என்ன நம்பர் இருக்குன்னு கண்டுபிடிச்சா ஆன்சர்னு சொல்லிட்டேன். இதில் ஃபர்ஸ்ட் நம்பர் 4 கொஸ்டின்ல கொடுத்துருக்கான், அதை இங்கே வச்சுக்கிறேன், சரிங்களா? இதா கூட எந்த உறுப்பை கண்டுபிடிக்க சொல்றான், 20வது உறுப்பை. அப்போ 20ல 1 கழிச்சுக்குங்க, 20ல 1 கழிச்சா 19ன்னு வரும். இதோட பொது வித்தியாசம் என்ன, 3, அவ்வளோதாங்க. இதை பெருகுனா ஆன்சர், ஃபைனல் ஸ்டெப் வந்தாச்சு. இந்த 19 3ஆல பெருகுனா என்ன வரும், 19 19 19னா 57ன்னு வரும். 57 கூட 4 கூட்டினா 61ன்னு வரும். இதா பாருங்க ஆன்சர். ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான், கட கட கடன்னு போட்டுடலாம். இதுக்கான மாடல் ஆல்ரெடி நான் ஒரு 10 கணக்கு நடத்தியிருந்தேன். அதை பார்த்துட்டு இதை போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டு முடிச்சிருங்க. இப்போ தான் நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டைப்பை போய் பார்த்துட்டு வாங்க. ஃபஸ்ட்டு 2 டைப் பார்த்துட்டு வந்து இதை கவனிச்சா ஈஸியாக புரியுங்க. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கிளாஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் ஒரு 10 கணக்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப்பாக நடத்தி முடிச்சிட்டேன். மூணாவது டைப்பாக நடு உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சம் எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த டைப்பில் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Online Test அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க. இந்த 16 கேள்வி இருக்கும். எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முறை டெஸ்ட் எழுதினாதான் தெளிவா புரியுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ரீகால் பண்ணிட்டு அந்த ஏரியாவுக்கு போயிடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைப் என்ன பார்த்தோம், அதாவது மொதல் நம்பரையும் கடைசி நம்பரும் கொடுத்துட்டு எத்தனை உறுப்புகள் இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? லாஸ்ட் நம்பரையும் ஃபர்ஸ்ட் நம்பரையும் மேலே கழிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதோட பொது வித்தியாசத்தை கீழே போட்டுக்கணும். இதை சுருக்கிட்டு ஒன்றை கூட்டிக்கணும், அப்படிதானே? அப்போ இந்த 95ஐயும் அப்புறம் 5ஐயும் கழிச்சுக்கிட்டோம், பொது வித்தியாசம் 6, இதாக கூட ஒன்றை கூட்டிக்கிட்டோம். இப்போ நான் ரீகால் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் அப்புறம் என்னப்பா சொல்கிற ஒன்றும் புரியலன்னு சொல்லாதீங்க, சரிங்களா? ஸோ இதை நம்ம சுருக்கி எத்தனை உறுப்பு இருக்குன்னு சொன்னோம். இது ஃபர்ஸ்ட் டைப். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ நான் அடுத்ததான் ரெண்டாவது டைப்ல என்ன சொல்லியிருந்தேன், இதை பாருங்க, இதே கூட வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டைப்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க, பர்டிகுலராக ஏதாவது ஒரு உறுப்பில் எத்தனை நம்பர் இருக்கு அப்படின்னு கேட்டிருப்பான், சரிங்களா? ஸோ இப்படி கேட்டால் என்ன பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் மொதல் நம்பர் 5 எழுதிக்கங்க, ஒரு ப்ளஸ் குறி போட்டுங்க. அதுக்கப்புறம் எத்தனாவது உறுப்பு கேட்குறான், 16வது உறுப்பா, அதில் ஒன்றை கழிச்சுக்குங்க. எப்பவுமே எத்தனாவது உறுப்பு கேட்குறானோ அதில் ஒன்றை கழிச்சு பொது வித்தியாசத்தில் என்ன 6 பெருகுங்க. இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். இதாங்க சொன்னோம். தெளிவாக புரியுதா? இந்த ரெண்டு டைப் தெளிவாக புரியுதா? ரீகால் பண்ணியாச்சு. இப்போ இதே டைப்பு தான் இவன் என்ன பண்ணியிருக்கான்னா நடு உறுப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு பார்க்கும்போது தெளிவாக புரியும். இதை பாருங்க, மூணாவது கேள்வி. இப்போதான் நான் கிளாஸே ஸ்டார்ட் பண்ணுறேன். 4, 7, 10, எக்ஸட்ரா 118 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க. மையத்தில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்குறான். மொதல் நம்பர் 4ங்க, ரெண்டாவது நம்பர் 7ங்க, மூணாவது இடத்துல 10ங்க, கடைசி இடத்துல 118ங்க. அப்போ இது மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதோட மையத்தில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கான். கொஸ்டின் புரியுதா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ எனக்கு மையத்தில் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். 1 2 3 4 5ப்பா. இதோட மையம் என்னன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இதோட மையம்னா 3 மையம்னு சொல்கிறீங்க, அப்படிதானேங்க? ஏன்னா இங்கே பாருங்க, இந்த பக்கம் 5 அடிச்சு, இந்த பக்கம் 1 அடித்தா இந்த பக்கம் 5 அடிச்சுக்கலாம், இந்த பக்கம் 2 அடித்தா இந்த பக்கம் 4 அடிச்சுக்கலாம். மையத்தில் இருக்கிற நம்பர் 3ன்னு சொல்லுவோம், கரெக்டா? அப்போ மொத்தம் 5 நம்பர் இருக்கு. அதில் மையம் என்னன்னு சொன்னால் 3ன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னே தெரியாது. மொத்தம் உறுப்பு தெரிஞ்சாதான் மையத்தில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும், கரெக்டா இல்லையா? ஆமா. அப்ப நான் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டைப்ல என்ன சொல்லியிருந்தோம்? இதுல மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா மொதல் நம்பரும் லாஸ்ட் நம்பரும் கொடுத்திருந்தா லாஸ்ட் நம்பர் 118 ஃபர்ஸ்ட் நம்பர் 4ஆல கழிக்கணும்.
புரியுதா? அதுக்கு அடுத்ததா இது தெளிவாக கூட்டுத்தொடர்னே சொல்லிட்டான். அப்போ என்ன பண்ணுங்க, பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது நம்பரை மொதல் நம்பரால் கழிச்சாவே போதும். அப்போ 7ல் 4 கழிச்சா 3ன்னு வரும். அதான் பொது வித்தியாசம். அதை இங்கே போட்டுக்கிட்டேன். இதை சுருக்கிட்டு ஒன்றை கூட்டினீங்கன்னா இது மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா இல்லையா? ஆமாங்க, சூப்பர். அப்போ 118ல் 4 போச்சுன்னா 114ன்னு வருங்க. இப்போ சுருக்கலாமா? 1 3 3 3 3 9, மீதி 1 இருக்குதா? அதை அங்கே போட்டுருவோம். 1 தானேங்க, 2 இருக்குது, சாரி 2 இருக்குது, 9னா. அப்போது 6 3 18, 7 3 21, 8 3 24. அப்போ 38. இங்கே ஒன்று கூட்டணும் இல்லையா? அப்போ 38 ஆகிட ஒன்று கூட்டினா 39 அப்படின்னு வருங்க. அப்போ இதில் மொத்தம் 39 உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக புரியுதா? தெளிவாக புரியுதுப்பா. சரி, இப்போ 39ல் மையத்தை எப்படி சார் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. இந்த 39 பாதியாக மாற்றிட்டிங்கன்னா அதுதான் மையம். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, மையம்னா பாதி. ஓகேவா? இதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு 39 பாதியாக மாற்றுங்க. 39 பாதியாத்துனா 19.5ன்னு வருதுங்க. இந்த மாதிரி புள்ளி வச்ச எண் வந்தா இது ஒரு டைப், சரியா? புள்ளி வச்ச எண் வந்தா முழு எண்ணா மாத்திங்க. 19.5 20ஆ மாத்திங்க. இதான் மைய நம்பர். அவ்வளோதாங்க. எந்த புள்ளி வச்ச நம்பர் வந்தாலும் அதை அப்படியே முழுசா மாத்திங்க. ஓகேவா? அப்போ 19.5னா 20, 18.5னா 19, அந்த மாதிரி. சரியா? புரியுதா? ஸோ அப்போ முழு எண்ணா மாத்திங்க. அப்போ இந்த சீரியஸ்ல மையம் வந்து 20. அப்போ அந்த 20ல என்ன நம்பர் இருக்கும் அதுதாங்க கண்டுபிடிக்கணும். புரியுதா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கடகடன்னு போட்டாச்சு. நமக்கு மைய நம்பர் தெரிஞ்சிருச்சு. 20வது உறுப்பு கண்டுபிடிக்கணும், அவ்வளோதாங்க. புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ இந்த 20வது உறுப்பு, அதாவது மொதல் வரிசையில் 4, ரெண்டாவது வரிசையில் 7, மூணாவது வரிசையில் 10. அப்போ 20வது வரிசையில் என்ன நம்பர் இருக்குன்னு கேட்குறான். அப்போ இது செகண்ட் டைப்பா? செகண்ட் டைப்புக்கு என்ன சொன்னோம்? மொதல் நம்பர் 4 எழுதிக்கிங்க, அதுக்கப்புறம் ப்ளஸ் குறி போட்டுங்க, அதுக்கப்புறம் எத்தனாவது உறுப்பு கேட்குறானோ அதில் ஒன்றை கழிச்சுக்குங்க. 20வது உறுப்பு கேட்குறான், அதில் ஒன்றை கழிச்சுக்கிட்டு பொது வித்தியாசத்தை பெருக்கிங்க. பொது வித்தியாசம் 3, அம்புடுதாங்க. ஸோ இப்போ இது இந்த ஸ்டெப்பு வந்து இங்கேயே போட்டுக்கலாம். 19. இந்த 19 3 முறை போட்டால் 57ன்னு வரும். 57 கூட 4 கூட்டினா 61. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு டைப் போட்டால் இது ரொம்ப ஈஸி. இந்த கொஷின் கேட்பானான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 23/2/2020 கேட்டால் இந்த டைப்பில் ஒரே ஒரு கொஷின் தான் புது புக்கில் இருக்குது. அந்த புது புக்கில் இருக்கிற கணக்கு இது வரைக்கும் கேட்கல. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அடுத்தது 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். சரிங்களா? So old question.
இதில் பார்த்தீங்கன்னா 6, 13, 20 எக்ஸட்ரா 216 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க, மிடில் நம்பர், மைய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ இது ஒன்றுமே ஈஸி, ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் என்னன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, மைய உறுப்பு கேட்குறான். இதில் 6ல இருந்து 216 வரைக்கும் உறுப்புகள் இருக்குது. ஆனால் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரியாது. ஏன்னா மொதல் உறுப்பில் 6, ரெண்டாவது உறுப்பில் 13, மூணாவது உறுப்பில் 20, கடைசி உறுப்பில் 216. மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதான் மையத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போ மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னா இதில் மொதல் நம்பரையும் கட்சி நம்பரையும் கொடுத்ததால இந்த 216 கடைசி நம்பரை மொதல் எண் 6ஆல் கழிச்சிடணும். நெக்ஸ்ட்டு பொது வித்தியாசத்தை வகுக்கணும். பொது வித்தியாசம்னா இந்த 13ல் 6 கழிக்கணும். அதாவது ரெண்டாவது உறுப்பில் மொதல் உறுப்பை கழிக்கணும். 13ல் 6 போச்சுன்னா 7ன்னு வரும். அதை இங்கிட்டு போட்டுங்க. இதை சுருக்கிட்டு ஒன்று கூட்டினா அதுதாங்க உறுப்பு, மொத்த உறுப்பு. புரியுதா? ஈஸியா? ரைட். 216ல் 6 போச்சுன்னா 210ன்னு வருங்க. இப்போ இதை சுருக்கலால ஓர் 7 7, ஈரேழு 14, மூ ஏழு 21, கூடவே ஒரு ஜீரோ இருக்கிறதால 30ங்க. இங்கே ஒரு 1 இருக்குது, அப்போ 31 உறுப்பு இருக்கு. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? சூப்பர். அப்போ மொத்தம் 31 இருக்கு. இதோட மையத்துக்கு போகணும். மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31ல பாதி எவ்வளோங்க? ஜஸ்ட் இதில் பாதியாக மாற்றுங்க. 30ல பாதி 15, 1ல பாதி 6, அப்போ 15.5ன்னு வருமா? கரெக்ட். இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி புள்ளி வச்ச நம்பரா வந்தா முழு எண்ணா மாத்திக்கங்க. அப்போ 16. அப்போ மைய உறுப்பு 16ங்க. சரியா? அப்போ மையன்றது 16வது. சரிங்களா? இதுல என்ன நம்பர் இருக்கு தான் கண்டுபிடிக்கணும். புரியுதா? நல்லா புரியுதுங்களா? அதாவது மொத்தம் 31 உறுப்பு இருக்கு. அப்போ மையம்னா 16வது. இப்போ என்ன கேள்வினா, இது இப்போ ஃபர்ஸ்ட் டைப் போட்டாச்சு, செகண்ட் டைப் போடணும். செகண்ட் டைப்னா இதில் 6, 13, 20ன்னு சொல்லிட்டான் அப்படின்னா 16வது உறுப்பில் என்ன நம்பர் இருக்குன்னு கேட்குறான். கரெக்டா? ஸோ ஒரு ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்டெப் வரேன். ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொன்னேன்? எத்தனாவது உறுப்பு கேட்குறோம்? 16வது உறுப்பு. அப்போ மொதல் நம்பர் 6 அப்படியே எழுதிக்கணும், ஒரு ப்ளஸ் குறி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எத்தனாவது நம்பரு, எத்தனாவது உறுப்பு? 16வது. எந்த உறுப்பு ஏறணும் அதில் ஒன்று கழிச்சுக்கணும். 16ல் 1 கழிச்சா 15. இது கூடவே பொது வித்தியாசத்தை கழிச்சுக்கணும். சாரி, பொது வித்தியாசத்தை பெருக்கணும். பொது வித்தியாசம் என்ன? 13ல் 6 போச்சுன்னா 7ன்னு வரும். அது இப்படி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ சுருக்குனா ஆன்சர். ரெண்டு ஸ்டெப்பு தான், கட கட கடன்னு போடலாம். சரிங்களா? இப்போ 15ஓட 7 பெருக்குங்க. அட கடவுளே, 15ஓட 7 பெருக்கு தெரியாதே, ஈஸி. 10, அதாவது 15 கூட எந்த நம்பரை பெருக்குனாலும் அந்த எண்ணுக்கு ஒரு பக்கத்தில் 0 போட்டுக்கணும். அப்போ 7ல் ஒரு 0 போட்டால் 70. இதை பாதி ஆகுங்க, 35 கூட்டுங்க, அவ்வளோதான். அடடே, 5 105பா. ரைட், 105 கூட ஒரு 6 கூட்டுங்க. ஏன்னாங்க 6 கூட்டணும். 105ஓட 6 கூட்டினா 111. இதோ பாருங்க ஆன்சர். அடா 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 அடா, சூப்பர்பா. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்க எவ்வளோ தெளிவாக ஈஸியாக இருக்கு. சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாமா? தாராளமா. அடுத்த கணக்கு இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் கணக்குங்க. சரியா? இப்போ புரியுது இல்லை? அதாவது போன கிளாஸ் பார்த்துட்டு இந்த கிளாஸ் இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னா தெளிவாக புரியும். 13வது கேள்வி ஹோம்ஒர்க்கு. 3 6 9 12 எக்ஸெட்ரா 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். Option A 57, B 37, C 54, D 35 அப்படின்னு சொல்லியிருக்கான். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ போய் அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்ததுங்க இதுதான் 10th new புக்கில் இருக்குது. இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த புக்கு மாறி இவ்வளோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்து இந்த கொஷின் இது வரைக்கும் கேட்கவே இல்லை எந்த எக்ஸாம்லையும். மேபி நீங்கள் எழுதக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் இந்த கேள்வி அப்படியே பிரதிபலனா ஐ மீன் அப்படியே காப்பி பேஸ்டாக இருக்கும். ஸோ நல்லா பார்த்துங்க, ஈஸி. பட் இதில் முக்கியமாக இருக்குது ரெண்டு இருக்கும். சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுங்க. 9 15 21 27 எக்ஸட்ரா 183 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டாங்க 10th new புக்கில். சரிங்களா? ஸோ பாருங்க, இதில் ஃபஸ்ட்டு 9 15 21 27 183 சொல்லிட்டான். எத்தனை உறுப்பு இருக்குன்னு சொல்லலை. உறுப்பு தெரிஞ்சாதான் மைய உறுப்பு தெரியும், மைய உறுப்பு தெரிஞ்சாதான் அதில் என்ன நம்பர் இருக்குன்னு தெரியும். அப்போ இது ரெண்டு விஷயம் நான் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இதில் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ அப்போ இவனே கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான், பிரச்சனையே இல்லை. ரெண்டு கடைசி நம்பர் 183, மொதல் நம்பர் 9ஆல் கழிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் என்னன்னா பொது வித்தியாசத்தை வகுத்துக்கிறேன். பொது வித்தியாசம்னா இந்த ரெண்டாவது எண் 15 மொதல் எண் 9ஆல் கழிக்கணும். 15ல் 9 போனால் 6ன்னு வரும். இதை சுருக்கிட்டு ஒன்று கூட்டினா அதுதாங்க உறுப்பு. கரெக்டா? அப்போ 183ல் 9 கழிங்க. 183ல் 9 கழிச்சா 174ன்னு வரும். கரெக்டா? நான் ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா? 174 டிவைட் பை 6. சரியா? இதை சுருக்கிட்டு ஒன்று கூட்டிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், 3 அடிக்கிறேன். 1 3 3 2 3 6 5 3 5. மீதி எவ்வளோ இருக்குன்னா 2 இருக்குதுங்க. அப்போ 6 8 8 3 24. கரெக்டாக 8 3 24. சூப்பர். 58. மறுபடியும் என்ன பண்ணுறேன், இதில் பாதி ஒன்றுங்க. அப்போது 58ல் பாதி எவ்வளோ வருது பாருங்க. 8 8ல் பாதி 4, இருங்க, 58ல் பாதி 29 அப்படின்னு வரும். சூப்பர்ப்பா, கரெக்டா? ஓகே, இப்போ 29 ஆன்சரான்னு கேட்டால் கிடையாது, ஒன்று கூட்டணும், ஞாபகம் இருக்கா? அப்போ ஒன்று கூட்டினா மைய உறுப்பு 30வது உறுப்புங்க. சரிங்களா? ரைட். இப்போ இல்லை மைய உறுப்பு 30 இல்லை, மன்னிச்சிடுங்க. என்ன நான் இப்போ இது தானே கண்டுபிடிச்சிருக்கோம். எஸ், மொத்த உறுப்பு தானே கண்டுபிடிச்சிருக்கோம். ஆமாம், 30, கரெக்ட் கரெக்ட். மொத்த உறுப்பு 30ன்னு கண்டுபிடிச்சாச்சு. கரெக்டா? கரெக்ட். இது வரைக்கும் புரியுதா? புரியுது. தயச்சிருங்க. இப்போ மைய உறுப்பு, அதாவது மொத்தம் 30 உறுப்புன்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நான் மையத்துக்கு வரணும்னா பாதியாக மாற்றிக்கணும். 30ல் பாதி 15ன்னு வருங்க. ஸோ இந்த மாதிரி 15 அப்படின்னு முழு எண் வந்தா, இப்போ இதே போன கணக்கு பாருங்களேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம பாதியாக மாற்றும் போது 15.5ன்னு வரும். இந்த மாதிரி புள்ளி வச்சா முழு எண்ணா மாற்றிக்க சொன்னேன். கரெக்டா? ஸோ புள்ளி வச்ச நம்பராக வந்தால் முழு எண்ணா மாற்றிருங்க, அது மையம். ஆனால் இதில் இங்கே பாருங்க, நான் பாதியாக மாத்துறேன், முழு எண் 15ன்னு வந்தா இது மையம் கிடையாது. இது கூடவே அடுத்த எண், இந்த 15க்கு அடுத்தது 16ம் மையம். புரியலையே சார், என்னங்க நீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்குங்க, 1 2 3 4 5 6, இதில் மைய நம்பர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டால், நீங்கள் மையம் கண்டுபிட்டா என்ன பண்ணுவீங்க? இந்த பக்கமாக முதல்ல லாஸ்ட் அடிப்போம், அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவதும் லாஸ்ட் ரெண்டாவதும் அடிப்போம், அதுக்கப்புறம் முதல் மூணாவது லாஸ்ட் மூணாவது வச்சா மையமே இல்லை. அப்போ இது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த இடைநிலைலாம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான். ஸோ மையத்தில் 3 4 மைய நம்பரு அப்படின்னு வச்சுப்போம். கரெக்டாக? ஒரே எண் மையமாக இருந்தால் அதான் மைய நம்பர். ஒன்று வரல, எதுவுமே வரலன்னா அப்போ அந்த நடுவில் இருக்கிற ரெண்டு நம்பருமே மைய நம்பர், 3 4 மைய நம்பர். புரியுதா? புரியுது. அது மாதிரி இப்போ 30ல் நம்ம வந்து மைய நம்பர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஜஸ்ட் இருங்க, நான் இவ்வளோ தூரம் வந்துட்டுனா எந்த கணக்குன்னு நான் வச்சிடுறேன். இந்த கணக்கா? எஸ், தோ இருக்கும் பாருங்க. இப்போ இந்த 30 நாங்கள் பாதியாக்கும் போது, இல்லை ஒரு குறிப்பிட்ட நம்பரை நீங்கள் பாதியாக்கும் போது புள்ளி வச்ச நம்பராக வந்துச்சுன்னா அந்த எண் முழு எண்ணாக மாற்றிட்டா அது மைய எண். ஆனால் இப்போ 30ன்னு கிடைக்குது, இது நீங்கள் பாதியாக்குறீங்கன்னா 15ன்னு முழு எண் வந்தால் இது மட்டும் மைய எண் இல்லை, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற 16ம் மைய எண். பக்கத்து அடுத்த நம்பர் சேர்த்துக்கணும். சரியா? ஸோ இப்போ என்ன சொல்கிறேன், முழு எண்ணா வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற நம்பரும் சேர்த்துக்கிட்டா அது முழு மைய எண். ஓகே, இது வரைக்கும் புரியுதா? புரியுது. இப்போ நான் 15வது உறுப்பு கண்டுபிடிச்சா போதும், அடுத்தது ஈஸி. கரெக்டா? இப்போ பாருங்க, இந்த ஸ்டெப் இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? இப்போ என்ன கேள்வினா, மொதல் எண் 9, ரெண்டாவது எண் 15, மூணாவது எண் 21, நாலாவது எண் 27 அப்படின்னா 15வது உறுப்புல என்ன நம்பர் இருக்கும், இதான் கண்டுபிடிக்கணும். அப்போ 15வது உறுப்புல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? முத எண் 9 எடுத்துக்கணும், கரெக்டு. இது கூட ப்ளஸ் போட்டுக்கணும், கரெக்டு. இதுக்கப்புறம் மைய எண் என்ன? 15. அதில் 1 கழிக்கணும், கரெக்டாக? 15ல் 1 கழிச்சா 14, சரிங்களா? இருங்க, இந்த ப்ராக்கெட்டே வேணாம், டைரெக்டாக போட்டுக்கிட்டேன். இது கூடவே பொது வித்தியாசம் அதை பெருக்கணும். பொது வித்தியாசம் எவ்வளோ? 15ல் 9 போனால் 6. இதை இங்கிட்டு பெருக்குங்க, முடிஞ்சிடுச்சு. இப்போ 14 கூட 6 பெருக்குங்க. 14 கூட எனக்கு 6 பெருக்க தெரியாது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10ஓட பெருங்க 60ன்னு வரும். அப்போ 6 4 24ன்னு வரும். கூட்டினா 4, 6னா 7 8 84ன்னு வரும். 84 கூட 9 கூட்டினா எவ்வளோ வருது? 84 கூட 9 கூட்டினா 93ன்னு வரும். அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்டு மைய நம்பரை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இது மட்டும் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. 93ன்னா அங்கே பாருங்க, 93 ஆப்ஷன் ஏவுலையும் இருக்குது, ஆப்ஷன் சில இருக்குது. அதாவது இதுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் 30 பாதியாக்கும் போது முழு எண் 15ன்னு வந்துச்சுன்னா, அது 15ன்னு இல்லை, முழு எண்ணா வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த எண்ணும் மைய நம்பர் தான். அப்போது நான் 15வது உறுப்பில் 93ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ 16வது எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்னா ரொம்ப ஈஸிங்க. இதில் 93 இருக்குல்ல, இதோட பொது வித்தியாசம் எவ்வளோ? 6. அதை கூட்டிங்க. 93 கூட 6 கூட்டினா 99. அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, சிம்பிள். அது எப்படி சார்? ஐயோ, இவ்வளோதான் நல்லா தான் புரிஞ்சிச்சு, இப்போ எதுக்கு 6 கூட்டினீங்க அடுத்த நம்பருக்கு அப்படின்னு கேட்டால், கூட்டுத்தொடர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்க, நான் இங்கே பாருங்க, ஏதாவது ஒரு கணக்கு எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதை பாருங்க, இந்த கணக்கு இது வேணாம், ரிவேஸில் இருக்க. இங்கே பாருங்க, இதை எடுத்துக்கிறேன், இதுவும் வேணாம், இதுவும் புழு, இதுவும் வேணாம். அட என்னங்க, இது எடுத்துக்கலாங்க. 4 9 14ன்னு சொல்கிறானா. இப்போ இதில் பாருங்க, 4 9 14, இது ஒரு பொது வித்தியாசம் கண்டுபிடிப்பீங்க இல்லையா? 9ல் 4 போச்சுன்னா 5ன்னு வரும், கரெக்டா? அதே மாதிரி 14ல் 9 போனால் 5ன்னு வரும். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்களேன். இப்போ நான் 9ன்னு எடுத்துக்கிறேன். இந்த 9க்கு அடுத்த எண் நான் போனோன்னா பொது வித்தியாசம் 5ன்னு கிடச்சிச்சுல்ல, அதை கூட்டினா அடுத்த எண் வருங்க. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் ஏதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல எடுத்துக்கிட்டு அது கூட பொது வித்தியாசம் என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் கூட்டினீங்கன்னா அடுத்த நம்பருங்க. இது ஒரு தேரி, புரியுதா? இப்போ பாருங்க, 4ன்னு இருக்கா, 4ஓட 5 கூட்டினா 9, 9 இருக்கா, 9ஓட 5 கூட்டினா 14, இப்போ 14 இருக்கா, 14ஓட 5 கூட்டினா 19, சரிங்களா? இப்படியே தான் போகும். இதான் கூட்டுத்தொடர், புரியுதா? அப்போ நான் இந்த மைய நம்பர் வந்து கண்டுபிடிக்க எனக்கு 15வது நம்பருக்கு மைய நம்பர் வந்து 93ன்னு கண்டுபிடிச்சிட்டேன், கரெக்டா? இப்போ 15 மட்டும் மைய நம்பர் இல்லை, அதுக்கு அடுத்த 16ம் மைய நம்பர் தான். அப்படின்னா 15க்கு அடுத்த நம்பர் போகணும்னா அந்த பொது வித்தியாசம் என்னவோ அதை கூட்டிக்கிட்டா போதும். அப்போ 93ஓட
நான் என்ன பண்ணுறேன், பொது வித்தியாசம் 6 கூட்டினா 99, அவ்வளோதாங்க. 93 96. புரியுதா இல்லையா? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான். புரிஞ்சிச்சா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுப்பா, இதை அழிச்சு விட்டுறேன். அடுத்த கணக்கு போயிடலாம். அடுத்த கணக்கு இங்கே பாருங்கள், 15வது கணக்கு. இந்த கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான், ஏன்னா ரொம்ப ஈஸி. 5 11 17 ப்ளஸ் எக்ஸட்ரா 95 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க. இப்போ நடு உறுப்புனா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுங்க, மொதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் கொடுத்துட்டான். இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த 95ஓட 5 கழிச்சு பொது வித்தியாசம் 6ன்னு வரும். அதை வகுத்து ஒன்று கூட்டினா நமக்கு மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம்னே மைய உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா அது மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கோ அதை பாதியாக மாற்றிடுங்க. புள்ளி வச்ச நம்பராக வந்துச்சுன்னா அதை முழுமையாக மாற்றினாதான் மைய நம்பர். இல்லை முழு எண்ணா வருதுன்னா அந்த முழு எண்ணும் அதுக்கு அடுத்த எண்ணும் மைய நம்பர். புரியுதா? அதில் நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர், இப்போ முதல்ல வந்து இப்போ போன கணக்கில் 30 இருந்துச்சு, 30ல் பாதி 15 இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த கணக்குலேயும் ஒரு நம்பர் வரும். அந்த உறுப்பை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், மொதல் எண்ணையும் அந்த உறுப்பு என்னன்னு கண்டுபிடிச்சிங்களோ அதில் ஒன்று கழிச்சும் கூட்டிக்கணும். கரெக்டாக கூட்டிக்கிட்டு பொது வித்தியாசத்தை இங்கே பெருகணும். பெருகுனா நமக்கு என்ன கிடைக்கும், ஒரு நம்பர் கிடைக்கும். அதுதான் மைய நம்பர். அது கூடவே அடுத்த எண் கண்டுபிடிக்கணும், அந்த பொது வித்தியாசத்தை கூட்டினாவே போதும், நமக்கு அடுத்த நம்பர் தெரிஞ்சுக்கலாம். புரியுதா? நான் வாயிலே எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். உண்மையாகவே உங்களுக்கு புரிஞ்சா ரொம்ப ஈஸிங்க, டக்கு டக்குன்னு போட்டுடலாம். தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கணக்கு போலாமா? இதே டைப்பில் இன்னொரு மாடல் கேட்டிருக்காங்க பாருங்களேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி. 2023லையும் 2014 ஒன்றாம் மாதம் நடந்த எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இதில் விஷயம் என்னென்னா, இந்த ஒன்றாம் மாதம் நடந்த எக்ஸாம் 2024ல் இது வந்து 10ஆம் வகுப்பு ஜிகே, கிட்டத்தட்ட குரூப் 4 மாதிரின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இதில் எப்படி கேட்டிருக்கான்னு பார்த்துருவோம். -2, -4, -6 எக்ஸட்ரா -100 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து 12வது உறுப்புங்க, இது வறுப்பு பண்ணிட்டாங்களா, சாரி, உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ போன கணக்கெல்லாம் மையம், அதுலேயே கொஷின் கேட்காம இருக்குது 10th புக்கில் இருந்து. பட் இதில் என்னன்னா, இவன் பாருங்க, மொத உறுப்புல 2 இருக்குது, கடைசி உறுப்புல 100 இருக்குது. இப்போ மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்கலாம், அதை விட்டான். ஆனால் இதில் மையம் கேட்கலாம், அதையும் விட்டான். என்ன கேட்குறான்னா, கடைசி நம்பர் இருக்குது இல்லை, அதில் இருந்து 12வது உறுப்புல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்குறான். இப்போ மையம் கேட்டவனுக்கு பதிலாக குறிப்பிட்ட எல்லையில இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு கேட்டிருக்கான். சூப்பருங்க, பட் ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவோம், முதல்ல எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சாதான் கடைசியில இருந்து 12வது உறுப்பு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். கரெக்டா? அப்போ மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கு கண்டுபிடிச்சிடலாமா? இதில் எல்லாமே மைனஸில் இருக்குது, அது கேர்ஃபுல்லாக போடுங்க. அப்போ கடைசி எண் 100, -100. இது என்ன பண்ணும்? கடைசி நம்பரையும் மொதல் நம்பரையும் கழிக்கணும். அந்த கழித்தல் போட்டேன். மொதல் எண் -2ல் இருக்குது, தெளிவாக பாருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? இதோட பொது வித்தியாசத்தை வகுத்துக்கணும். பொது வித்தியாசம் என்ன? ரெண்டாவது உறுப்பு -4, இங்கே பாருங்க -2. இப்போ என்ன பண்ணோம்? ரெண்டாவது உறுப்பை மொதல் உறுப்பால் கழிக்கணும். அப்போ -4 -2ஆல் கழிக்கணும். அப்போ -2 மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். -4ல் +2 போனால் -2ன்னு கிடைக்கும். கரெக்டாக தெளிவாக புரியுதா? அப்போ -2ன்னு போட்டுட்டேன். இதை சுருக்கிட்டு ஒன்று கூட்டினாங்க, அதுதாங்க உறுப்பு. கரெக்டா? இப்போ பாருங்க, இதை முதல்ல செஞ்சிருவோம். இது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் -2 மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். கரெக்டு தானே? எஸ். அதுக்கு அடுத்ததா +2ன்னு மாறிடுதா? இப்போ பாருங்க, -100ல் +2 போனால் -98ன்னு இருக்கும். அப்போ -98 டிவைடட் பை -2. அப்புறமா நான் 1 போட்டுக்கிறேன். இப்போ 2ல் பாதி 1, 98ல் பாதி 49ங்க. ப்ளஸ் இங்கே 1 கூட்டணும் இல்லையா? அப்போ கூட்டினா 50. அப்போ மொத்த உறுப்பு 50. சிம்பிள், மனசுலயே போடலாம் 50. ஓகேவா? இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? ரைட்டுங்க. இப்போ என்ன கேள்வினா, இது நான் இதோட சுருக்கிறேன், இதை நிறுத்திறேன். மொத்தம் எனக்கு 50ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அழிச்சிடுறேன். ரைட். இப்போ என்னன்னா, இது பாருங்க, இறுதியிலிருந்து 12வது உறுப்பு என்ன அப்படின்னு கேட்குறான். நிறைய பேருக்கு இது குழப்பமா இருக்கும், இப்படியே போட்டுருங்க. இப்போ 50லேருந்து ரிவேர்ஸில் வரணும், ஏன்னா இறுதியிலேருந்துன்றான். அப்போ 49, 48, 47, 46, அதுக்கப்புறம் இப்படி எழுதுறோமா 46, அதுக்கப்புறம் ரிவேர்ஸில் எழுதுறேன், மடித்து எழுதுறேன் வேற ஒன்று 45, 44, 43, 42, 41, 40, 39, 38. அடேங்கப்பா, இப்படியே எழுதிட்டு ரிவேர்ஸில். இப்போ பாருங்க, அதாவது இங்கே பாருங்க, இறுதியில் இருந்து 12வது உறுப்பு. அப்போ 1, இறுதியிலேருந்து அப்படியே 1 2 3 எழுதுறேன். 3 4 5 6 7 8 9 10, அதுக்கப்புறம் இது 11 12. ஆடாடாடா, 30வது உறுப்பு. அவ்வளோதாங்க. இது நீங்கள் மனசுலேயே போட்டுடலாம். நிறைய பேருக்கு என்னடா அது எதாவது கேட்குறான்னு குழப்பி மாற்றி மாற்றி போகிறத விட இப்படியே போட்டுடலாம். அப்போது 39வது உறுப்பில் என்ன இருக்குது? இதான் கேள்வி. ஆடு எங்க அப்பா, எம்மா பெரிய கணக்கு. பட் ரொம்ப ஈஸிங்க, கான்செப்ட் புரிஞ்சா ஈஸி தான். 2 ஸ்டெப் ஒர்க்கு தான். பட் உங்களை யோசிக்க சொல்கிறான். இந்த மாதிரி கணக்கு கேட்டானா மற்ற தலைப்பில் ஈஸியாக கேட்பான். சரிங்களா? இப்போ தனி வட்டிலாம் சிம்பிளாக ஒரு ஸ்டெப்பில் போடுற மாதிரி கேட்பான். அப்போ தான் இந்த கணக்கெல்லாம் வரும். ஓகேவா? இப்போ நான் 39வது உறுப்பில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணுங்க. அப்போ இது செகண்ட் டைப் நத்தன மாதிரி தானே. அப்போ என்ன பண்ணிக்கணும்? ஃபஸ்ட்டு மொதல் எண் -2, அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு இதில் என்ன உறுப்பு, எத்தனாவது உறுப்பு? 39வது உறுப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ 39ல் ஒன்று கழிச்சா 38. இதாக கூட பொது வித்தியாசத்தை பிரிக்கணும். பொது வித்தியாசம் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? -2. அந்த -2 இங்கே போட்டுக்கிறேன். ஆம்பிடு தான் சுருக்குனா ஆன்சர். இப்போ பாருங்க, முதல்ல 38 -2ஆல் பெருக்கணும். 38 38 76ங்க. அப்போ -76. இங்கே -2, -76 விட -2 கூட்டினா -78 ஆன்சர். அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? 2 ஸ்டெப் ஒர்க்கு தான் நான் சொல்லியிருக்கேன், குழப்பமே இல்லாமல் போட்டிருக்கோம். புரியுதா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஓவராலாக நான் 16 கணக்கு நடத்தி முடிச்சாச்சு. 3 கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், 2 பகுதியாக நடத்தியிருக்கேன். பெரிய வீடியோன்னு நினைக்காதீங்க, இதில் கேட்டால் மற்ற டைப் வந்து ஈஸியாக கேட்பான், சரிங்களா? அதனால் புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். இதில் இன்னும் என்ன மாதிரி கணக்கு இருக்குதுன்றத அடுத்த வீடியோவில் இன்றைக்கே சந்திக்கலாம். Bye brother and sister.